இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இருபதாம் நாள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளுடன் இன்று புதிதாக இரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. அத்தோடு ஏற்கனவே எழுபத்தி ஆறு மனித ஓட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த நேற்றைய நாளில் இன்று புதிதாக ஐந்து மனித ஓட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக எண்பத்தொரு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு மேலதிகமாக ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த பிரதேசத்தை சுற்றி ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்காக இன்று இந்த இடங்கள் துப்புரவு பணிகள் ஈடுபட்டு ஈடுபட்டதை நாங்கள் அவதானித்தோம். தொடர்ந்து இந்த அகழ்வு பணி நாளை இருபத்தி இரண்டாம் கட்டத்தின் இருபத்தோராம் நாள் நடைபெற இருக்கின்றது. அதே நேரம் முக்கியமாக இரண்டாவது சைட்டாக காணப்பட்ட புதைகுழியில் ஒரு சட்ட ரீதியான போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட உடல் ஒன்று அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக அது பாதுகாப்பாக மூடப்பட்டதை மூடப்பட்டதும் இன்று நடைபெற்றது. நாளை தொடர்ந்து அகழ்வு பணி நடைபெறும்.
இந்த பா அந்த பால் போத்தியில் இருந்த அந்த உடலம் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதா?
ஓ பால் போய் அந்த சிறு குழந்தையின் உடலம் நேற்று பிற்பகல் அழ அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அதோடு ஃபீடிங் போட், அந்த பால் ஊட்டும் அந்த போத்திலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சான்று பொருளாக நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
முறையாக புதைக்கப்பட்ட அந்த சடலம் வந்து எத்தனை காலப்பகுதியில் புதைக்கப்பட்டது?
அது ஆய்வுகளின் பிற்பாடு தான் அது சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் நாங்கள் அதை அகழ்ந்தெடுக்க இல்லை. அது நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட உடல் என்பதை சட்ட வைத்திய அதிகாரிகள் நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வந்தபடியினால் அது உரிய முறையில் பாதுகாக்கப்பட்டு மூடப்பட்டது.